மா நேச்சுரல்ஸ் வழங்கும் மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ். திருமணமான, திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு.
வணக்கம். பாஜகவினுடைய பழமையான தலைவராக இருக்கக்கூடிய சுப்பிரமணியன் சுவாமி மோடியையும் அவரது கூட்டாளிகளையும் அவரதுடன் இருக்கக்கூடிய ஆட்களையும் மிகப்பெரிய அளவில் கேலி செய்தும் கிண்டலடிப்பதிலும் மிகப்பெரிய வல்லவர். இப்போது அமெரிக்க அதிபராக பதவியேற்றுக் கொண்டிருக்கக்கூடிய டொனால்ட் ட்ரம்பினுடைய பதவியேற்பு விழாவிற்கு மோடிக்கு அழைப்பில்லை என்றும் மோடியினுடைய வெயிட்டரான ஜெய்சங்கருக்கு அழைப்பிருக்கிறது என்று கூறிய கிண்டலடிக்கக்கூடிய ட்விட்டர் பதிவை அவர் ட்விட்டரில் வெளியிட்டிருக்கிறார். அதாவது ஜெய்சங்கர் வெயிட்டருக்கு அழைப்பிருக்கிறது, ஆனால் பிரதமருக்கு அழைப்பில்லை. டிசம்பரில் ஜெய்சங்கரை உடனடியாக அமெரிக்காவிற்கு அனுப்பி வைத்து எப்படியாவது ஒரு அழைப்பை பெற்று நீங்கள் இங்கே வராவிட்டால் உங்கள் வேலை பறிபோகும் என்று பயம் காட்டியிருக்கிறார் மோடி என்றும் சுப்பிரமணியன் சுவாமி கிண்டல் அடித்திருக்கிறார். ஜெய்சங்கர் வெயிட்டருக்கு இங்கே அழைப்பிருக்கிறது, ஆனால் மோடிக்கு அழைப்பில்லை. ஏற்கனவே மோடிக்கும் ட்ரம்பிற்கும் ஆகாது என்றும் ட்ரம்ப் தற்போது மோடியை இந்த மிகப்பெரிய அளவான அதிபர் பதவியேற்பு விழாவில் அழைப்பதற்கு எந்த ஒரு நம்பிக்கையும் இல்லை என்றும் மோடியை அழைக்கப் போவதில்லை என்றும் தெள்ள தெளிவாக கூறியிருந்தார். மோடியை அவமதிப்பது ட்ரம்ப் மட்டுமல்ல, இந்திய மக்களுமே தற்போது ஏமாற்றத்தை புரிந்து கொள்ள ஆரம்பித்து விட்டார்கள். 2015 இந்தியாவில் பிரதமராக பதவியேற்றுக் கொண்ட மோடி இங்கே இருக்கக்கூடிய சீனா இந்தியா பிரச்சனையின் போது மிகப்பெரிய பொய்களை வாரி இழைத்ததெல்லாம் நமக்கு நன்றாக தெரியும். வெளியுறவு விஷயங்களிலும் பல பொய்களை சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய மோடியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம் என்று சுப்பிரமணியன் சுவாமி குற்றம் சாட்டிக் கொண்டிருக்கும் அதே வேளையில் மோடியையும் வெளியுறவுத்துறை அமைச்சரான ஜெய்சங்கரையும் கிண்டலடித்து பேசியிருக்கிறார் சுப்பிரமணியன் சுவாமி. என்னவாக இருந்தாலும் இன்று பதவியேற்பு விழா நடந்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில் யார் யாரெல்லாம் இந்தியாவிலிருந்து அழைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பார்கள், யாரெல்லாம் ஓரம் கட்டப்பட்டிருக்கிறார்கள் என்கின்ற மிகப்பெரிய பட்டியல் 2 நாட்களுக்குள்ளாக வெளியாகும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அதில் தெரிந்துவிடும் இதன் பின்னணியில் இருக்கக்கூடிய கட்டுக்கதைகள். மோடியை உண்மையிலேயே ட்ரம்ப் அழைக்கவில்லையா அல்லது ஜெய்சங்கருக்கு மட்டும்தான் அழைப்பிருந்ததா என்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறியாகவே இருக்கிறது. மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.